வாரத்தின் முதல் நாளன்று மகதலா மரியா சீமோன் பேதுருவிடமும் இயேசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடமும் வந்து, ஆண்டவரை கல்லறையிலிருந்து யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றார். இதைக் கேட்ட பேதுருவும் மற்றச் சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர். இருவரும் ஒருமித்து ஓடினர். மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறையை அடைந்தார். அவர் குனிந்து பார்த்தபோது துணிகள் கிடப்பதைக் கண்டார். ஆனால் உள்ளே நுழையவில்லை. அவருக்கு பின்னாலேயே சீமோன் பேதுருவும் வந்தார். நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு துணிகளையும் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார். அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார், கண்டார், நம்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். மகதலா மரியா மற்றும் சீடர்கள் அடைந்த குழப்பத்தையும் இழப்பின் வலியையும் நாம் உணர்கிறோம். நம் வாழ்விலும் சில சமயங்களில் நாம் நேசித்த ஒன்று அல்லது நம்பிய ஒன்று எடுத்துச் செல்லப்பட்டுவிட்டது என்று உணர்கிறோம். ஒரு வெற்றிடத்தை எதிர்கொள்கிறோம். ஆனால் இந்த வெற்றிடம் ஒரு முடிவல்ல. இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டு தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. இது அவசரத்தில் நடந்த ஒரு திருட்டு அல்ல, ஒரு புதிய தொடக்கத்தின் ஒரு திட்டவட்டமான செயலின் அடையாளம். வெற்றிடமே அவருடைய உயிர்ப்பின் முதல் அறிகுறி. நம் வாழ்வின் வெற்றிடங்களை நாம் எப்படி பார்க்கிறோம்? இழப்பு என்று கருதும் இடங்களில் ஒரு புதிய பிரசன்னத்தை, ஒரு புதிய நம்பிக்கையை காண நாம் தயாராக இருக்கிறோமா? சீடர்கள் கண்டார்கள், நம்பினார்கள். நாமும் நம் சந்தேகங்களுக்கு அப்பால் இறைவனின் திட்டத்தையும் உயிர்ப்பின் சக்தியையும் காண நம் கண்களை திறப்போம். ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் எழும் வெற்றிடங்களிலும் குழப்பங்களிலும் உமது பிரசன்னத்தை காணும் விசுவாசத்தை எங்களுக்குத் தாரும். உமது உயிர்ப்பின் வல்லமை எங்களை வழிநடத்தட்டும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.